எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல்லியை உங்கள் வீட்டில் இந்த இடத்தில் பார்த்தீர்களா? இது மாதிரி இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். உடனே இதை செய்யுங்கள், கோடீஸ்வர யோகம் ராஜயோகம் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம காஞ்சிபுரம் போனாலே வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போவோம். அந்த அத்திவரதர் பெரு அத்திவரதராஜ பெருமாள்னு சொல்லுவாங்க, இல்லை வரதராஜ பெருமாள்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு நம்ம போவோம். அந்த கோவிலுக்கு போகும்பொழுது பார்த்திங்கன்னா பல்லியை தங்கப்பள்ளி மேலே அந்த கூரையில் பதிச்சு வச்சுருப்பாங்க. அதை பார்க்குறதுக்குன்னே தனியாக ஒரு க்யூவு, தனியாக ஒரு வழி விட்டுருப்பாங்க. அதை போய் மேலே ஏணி மாதிரி வச்சுருப்பாங்க. அந்த ஏணி மேலே ஏறி போய் அந்த பல்லியை நம்ம தொட்டு கும்பிட்டு வர்றது வழக்கம். இது ஏன் அதை மாதிரி பல்லியை வந்து பெருமாள் கோவில்லையே வச்சுருக்குறாங்களே, அப்போ பல்லி எந்த மாதிரி ஒரு உயிரினம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நம்ம ஒரு வாடகை வீட்டுக்கு போக போகிறோம், இல்லை ஒரு வீடு ஒரு வீடு வாங்க போக போகிறோம். அப்போ வீடு வாங்க போகிறோம், அப்படி நிலம் வாங்க போகிறோம். ஒரு இப்போ ஒரு வீடே வந்து கொஞ்சம் பழைய வீடாக நம்ம பூ வாங்கி புது புதுப்பிப்பாங்க ஒரு சிலர். இருக்க கொஞ்சம் காசு கம்மியாக இருக்கிறவங்க பழைய வீடே கூட வாங்குவாங்க. அந்த வீட்டில் போன உடனே சொல்லுவாங்க நிறைய பேர், அந்த வீட்டில் நான் பல்லியை பார்த்தேன், நல்ல சகுனம், கண்டிப்பாக அந்த வீடை நம்ம வாங்கலாம். ஏன்னா கெட்டது இருக்குதுன்னாலே அந்த வீட்டில் பல்லி உயிர் வாழாதுன்னு அர்த்தம். ஒரு கெட்ட சக்தியோ இல்லை யாரோ ஒரு தீய சக்தியோ நம்மளுக்கு எதனா ஒன்று பண்ணியிருக்கிறாங்க, நம்ம வீட்டுக்கு தெய்வ சக்தி இல்லை, தெய்வ நடமாட்டம் இந்த வீட்டில் இல்லை அப்படி என்றால் பள்ளியின் நடமாட்டமும் இருக்காது. நிறைய பேர் பல்லியை விரட்டுறாங்க. விரட்டுங்க நான், ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து இந்த பல்லியை பார்த்தாலே ஒரு அலர்ஜி இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு, அதனால் அவங்க விரட்டுறாங்க, தவறு கிடையாது. அதனால் நான் தப்புன்னு சொல்ல மாட்டாது. சப்போஸ் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. அதை அதை கவனிக்காமல் அப்படியே விட்டுடுங்க. அது நம்ம வீட்டில் இருந்தாலே நமக்கு லக்ஷ்மி கடாட்சம், பணத்துக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும், நம்ம வந்து கோடீஸ்வர யோகம் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்றது அர்த்தமாகும். இப்போ நம்ம எப்படி அந்த கோவிலில் பெருமாள் கோவிலில் போய் பள்ளியை பார்த்து நம்ம தொட்டு வணங்குறோமோ அந்த மாதிரி இன்னைக்கு இன்னைக்கு காலையில் கூட நான் எழுந்து வரும்பொழுதே எழு நான் எழுந்து வந்து எப்போவுமே பால் தான் முதல்ல நான் அடுப்பில் வைப்பேன். கேஸில் வச்சு பாலை தான் ஃபஸ்ட்டு காய்ச்சுவேன். அப்போ வரும்போதே எனக்கு பள்ளி தரிசனம். அப்படி காலையில் எழுந்து வரும்போதே இப்போ நம்மளுக்கு எப்போவுமே அந்த பள்ளியோட தரிசனம் நம்மளுக்கு கிடைக்குதுன்னாலே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேரோட டவுட் இது என்னென்னா, எங்கள் வீட்டில் பல்லி இருக்குதுமா, ஆனால் சத்தம் எழுப்ப மாட்டுது அப்படின்னு ஒரு சிலர் டவுட்டு.
ஒரு சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, பல்லி வந்து க சத்தம் எழுப்புது, நான் ஏதாவது பேசினா நான் பேசி முடித்த உடனே அது சத்தம் எழுப்புதுமா, அது நல்லதா கெட்டதா? கேவல் இப்போ ஒரு விஷயம் நம்ம பேசிக்கிட்டே இருக்கும் போதே சொல்லுவாங்க நம்மளுடைய பெரியவங்க. ஏன்னா அப்போல்லாம் வந்து கூரை வேய்ந்த வீடு, மாடி வீடுன்னா கூட பல்லிகள் நிறையா இருக்கும். அப்போ என்ன சொல்லுவாங்க, பாருங்க நான் பேசுகிறேன் பல்லி கூட ஆமான்னு சொல்லுது பாருங்கன்னு தான் சொல்லுவாங்க. அது ஒரு உண்மை அப்படின்ற ஒரு சம்பவம் தானே தவிர அது ஒரு கெட்ட சகுனம்னு நீங்கள் எப்பவுமே எடுத்துக்கூடாது. நிறைய பேர் சொல்கிறது உண்டு, இந்த திசையிலேருந்து கத்தனா ஒரு பலன், இந்த திசையிலேருந்து கத்தனா ஒரு பலன். அப்படியெல்லாம் கிடையாது. பல்லி வந்து எப்படி நம்ம வீட்டில் சத்தம் எழுப்புனாலே நல்லது தான். இப்போ நிறைய பேரோட டவுட்டு சொன்னீங்களா, சத்தம் எழுப்பலைன்னா நீங்கள் ஒன்று நினச்சிக்கோங்க, வெள்ளை பல்லின்னு இப்போ நீங்கள் கெவிலின்னு ஒன்று இருக்கும், அது பார்த்தீங்கன்னா அது வயிற்றுல முட்டை இருந்தால் கூட நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி வெள்ளையாக ஒரு பிங்கிஷாக இருக்கும் அந்த பல்லி, பிங்க் கலரில் லைட்டு பிங்கிஷாக ஒயிட் கலந்த மாதிரி இருக்கும். அந்த பல்லி தான் சத்தம் எழுப்பும் அடிக்கடி. இந்த பெரிய பல்லி மரபல்லிலாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து சத்தம் எழுப்பாது. அதுக்காக நீங்கள் கவலைப்படக்கூடாது. நம்ம வீட்டு பல்லி நம்மளுக்கு சத்தம் எழுப்ப மாட்டுது, நல்ல சகுனத்தை நமக்கு காமிக்க மாட்டுது அப்படிலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. பல்லி தரிசனம் என்பது ஒரு கோவிலில் எப்படி ஒரு தெய்வம் போல நம்ம பாவிச்சா அந்த பல்லியை தொட்டு கும்பிட்டா நம்மளுக்கு செல்வம் பெருகும், மகாலட்சுமி அம்சம் கிடைக்கும்னு நினச்சி நம்பிக்கையோடு அதை நம்ம செய்யறோமோ கண்டிப்பாக நமக்கு அந்த நல்லது நடக்கும். நம்மளோட நம்ம வீட்டில் பெருமாள் கடாட்சம் நிறைய இருக்குது, லக்ஷ்மி கடாட்சம் நிறைய இருக்குது. அதனால தான் இந்த பல்லி ஒலா வருது நம்ம வீட்டில். நிறைய பேர் சொல்கிறது உண்டு இல்லைங்களா, எங்கள் வீட்டில் தரையிலேயே பல்லி நடந்து போகும், நான் வைக்கிற பாலை வந்து சின்ன கிண்ணத்தில் பால் வைப்போம் நம்மளாம் சாமிக்கு பிரசாதம் என்பது நைவேத்தியம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு ஏலக்காய் தட்டி போட்டு ஒரு அரை டம்ளர் பால் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. அது கூட சர்க்கரை போடணும், இல்லை உங்களுக்கு நாட்டு வே நாட்டு சர்க்கரை வெல்லம் இதை போட்டு கூட நைவேத்தியம் பண்ணலாம். அதை மாதிரி நான் என்னாவது ஒரு நான் நைவேத்தியம் வைக்கிறேம்மா, அதை பல்லி வந்து சாப்பிடுது. அது பல்லி சாப்பிட்ற வரைக்கும் நம்ம அதை விடக்கூடாது. கற்பூரம் மலை ஏறிடுச்சுனாலே நம்ம அந்த பிரசாதத்தை அங்கேருந்து எடுத்துடணும். பல்லி வை வாயை வைக்கிறது தப்பு இல்லை, அது வந்து நம்ம நல்லது தான், அது உணவு எடுத்துக்கிறது நல்லது தான். திருப்பி அதை நம்ம சாப்பிடக்கூடாது இல்லைங்களா, அது மூலியமாக நம்மளுக்கு விஷம் வரும்ன்றாங்க. அதனால் சொல்கிறேன், கொஞ்சம் நீங்கள் அந்த பிரசாதத்தை கொஞ்சம் எடுத்து கூட அந்த இடத்துல வச்சுட்டு பல்லி சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூட மீதியை நீங்கள் எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துடணும். ஃபஸ்ட்டு பல்லி வாயை வைக்கிறதுக்கு முன்னாடி அதை ரொம்ப கவனமாக இருக்கணும் அந்த விஷயத்தில் நீங்கள். இப்போது நம்ம சந்திரன் பௌர்ணமி, சந்திரனை பார்த்தோன்னே என்ன பண்ணுவோம்? நிலா, அதை பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணுவோம்? வணங்குவோம். சந்திரனை பார்த்தோன்னே சந்திரன் ஆதிக்கம் நமக்கு அதிகம் கிடைக்க வேண்டும் என்று வணங்குவோம். சந்திரன் ஆதிக்கம் அதிகம் இருக்கிற இடம் கண்டிப்பாக பணங்கள் குவியும். அதே மாதிரி சூரிய பகவானை காலையில் நம்ம பார்த்த உடனே என்ன பண்ணுவோம்? குளிக்கணும் கொல்லணும்லாம் நம்மளுக்கு அந்த எண்ணமே வேண்டாம். காலையில் எழுந்தோடனே உங்களுக்கு சூரிய பகவான் உங்கள் உங்களை நீங்கள் எழுந்தோடனே அவரை நீங்கள் பார்க்குறீங்கனாலே அது ஒரு நல்ல சகுனம் தான். அவரை வணங்கணும். அவரை வணங்கிட்டு எனக்கு நல்ல வழியை காட்டு, எனக்கு வந்து தொழிலில் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, இல்லை வேலையில் பிரச்சனையாக இருக்குது, இந்த மாதிரி வேலை பிரச்சனை, பணத்துக்கு பிரச்சனையாக இருக்குன்னா நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிகிற தெய்வம் சூரிய பகவானும் சந்திர பகவானும். அதே மாதிரி இந்த நம் இந்த பள்ளியை நம்ம பெருமாள் கோவிலில் போயிட்டு தொட்டு கும்பிடுறோமோ, அதுக்காக நான் போயிட்டு உங்களை பள்ளியை போய் தொட்டு கும்பிடுங்கன்னு சொல்ல மாட்டேன். அது நம்மளை பார்த்தோன்னே அது ஓடி போய் ஒளியை தான் பார்க்கும். ரெண்டாவது, பூஜை அறையில் பள்ளி இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்ல சகுனம். நம்ம வீட்டுக்கு நல்ல நேரம் வரப்போகுது, ராஜயோகம் அடிக்க போகுது, திடீர் ராஜயோகம்லாம் வரும் அப்படின்றது நல்ல நல்ல சகுனம். எது ஒன்றுமே நம்ம பாசிட்டிவாக பேசி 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 ஒருத்தவங்க கூட நம்ம பக்கத்தில் உட்காந்துக்கிறவங்க நெகட்டிவாக பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளும் நெகட்டிவாக மாறிடுவோம். அந்த மாதிரி நெகட்டிவாக பேசாமல் பாசிட்டிவாகவே நினைங்க எந்த ஒரு விஷயமே. இதுவும் நல்லதுக்கு தான், அதுவும் ஒரு நல்லதுக்கு தாமா, அதுவும் ஒரு நல்லதுக்கு தாமான்னு நீங்கள் சொல்லி பாருங்களேன், கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும். அதே மாதிரி இந்த பள்ளியை நம்ம பார்க்குறோம். சரி, வெளியில் கூட நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோ, நீங்கள் எங்கேயோ போகிறீங்க, அந்த இடத்துல பள்ளியை பார்க்குறீங்க, பார்த்த உடனே கையெழுத்து கும்பிடுங்க, எந்த தவறும் வராது உங்களுக்கு. வந்து அது ஒரு நம்மளுக்கு ஒரு தெய்வம் மாதிரி தான் அது. எப்படி பெருமாள் படங்கள்லாம் ஒரு சில படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளியும் அங்கே ப அந்த நீங்கள் காலடியில் அதுக்கு அதுக்காக தான் எல்லாருமே சொல்லுவாங்க, கால்லேருந்து பெருமாளை மட்டும் கீழே பாதத்துலேருந்து வணங்கணும்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளி பொறிச்ச படங்கள் கூட நிறைய கிடைக்கும். உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா வாங்கி வைங்க. இதுக்காக பள்ளி படத்தை வாங்கி வச்சு நான் கும் வணங்கட்டாமான்னு கேட்க தேவையில்ல. சப்போஸ் நீங்கள் பள்ளியை பார்த்தீங்கன்னா அடுத்த நிமிஷம் தெய்வத்தை பார்த்ததுக்கு சமம்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் விபூதி எடுத்து நெத்திக்கு இட்டுக்கோங்க. ஒரு வேண்டுதலை வைங்க. அதை பார்த்துட்டு உண்மையாக சொல்கிறேங்க, உயிரினங்கள்லாம் சும்மாலாம் நமக்கு எந்த ஒரு சகுனத்தையும் உணர்த்தாது. அந்த பள்ளி எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்மளுக்கு ஒரு சகுனத்தை உணர்த்துதோ அதே மாதிரி அந்த நல்லது தான் நடக்கும். நான் பார்த்துட்டேன் இவரை, இன்னைக்கு நான் பள்ளி பகவானை பார்த்துட்டேன் அப்படின்னு நீங்கள் ஒரு வணக் வணங்கி ஒரு விபூதி எடுத்து இட்டுக்கோங்க நெத்தியில், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி சந்தனம் இருந்தால் சந்தனத்தை எடுத்து நெத்தி இட்டுக்கோங்க அடுத்த நிமிஷமே. ஏன்னா அதை கையெடுத்து கும்பிடணும், நம்மளால தொட்டு கும்பிட முடியாதுன்னு தான் நம்மளுக்கு அந்த கோவிலில் பள்ளியை மேலே வச்சுருக்காங்க. அந்த காலம் எந்த காலம், அந்த கோவில்லாம் கட்டி ஆயிரம் வருடங்களுக்கு மேலே ஆகுது. அப்போவே பள்ளியை வணங்கிட்டு வந்த காலம் இது. அதனால் சொல்ல வரேன், என் பிள்ளைங்களுக்கும் பள்ளியை கண்டால் அடிக்காதீங்க, அடித்து சாவடிக்க நினைக்காதீங்க, துரத்தி விட்டுருங்க. உங்களுக்கு பிடிக்கலனா கூட துரத்தி விடுங்க, தவறு கிடையாது. ஆனாலும் அது இருந்தால் இருந்துட்டு போகுது, நீங்கள் மாட்டோம். ஆனால் சமையல்லாம் செய்யும் பொழுது கவனமாக செய்யணும், பாத்திரங்களை மூடி வைக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் பல்லி இருக்குது, நடமாட்டம் இருக்குதுனாலே எந்த பாத்திரம் கூட ஒரு செகண்ட் கூட திறந்து வைக்கக்கூடாது, மூடி தான் வச்சு நம்ம சமைக்கணும். நல்லதே நடக்கும். இன்னொரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.